இன்னைக்கு கிராமரில் ப்ரிப்போசிஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வித் எக்ஸாம்பிளோட பார்க்கலாமா? ப்ரிப்போசிஷன் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, a preposition is a word that shows the relationship between a noun or pronoun and other words in a sentence. அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நவுன் அல்லது ஒரு ப்ரனவுன் இது ரெண்டும் வந்து ஒரு சொல்லோட இணை, அதுக்கு இடையில இருக்க ஒரு ரிலேஷன், ரெண்டு சொ- ஒரு ஒரு சொல்லோட இணைக்கிறது அப்படின்னு தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரிப்போசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து book is on the table. இதில் ப்ரிப்போசிஷன் என்னது? ஆன். இது புக்கு அப்படின்றது வந்து ஒரு நவுன், டேபிள் அப்படின்றது ஒரு நவுன். இப்போ இதுக்கு இடையில இருக்க ஆன் மட்டும்தான் என்னது? அது ரெண்டையும் ஒரு இணைக்கிறது ஒரு பாலம் மாதிரி இருக்கு. அப்போ ஆன் தான் வந்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரிப்போசிஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆன் அப்படின்றது தான் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போமா? இது ரெண்டு இந்த இந்த ஆன்ற வார்த்தை மட்டும்தான் இந்த நவுன் நவுனை வந்து இணைச்சு காட்டுது. இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? She goes to school. இதில் எது ப்ரிப்போசிஷன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க? டு. இதுதான் ப்ரிப்போசிஷன். ஏன்னா ஸ்கூல் அப்படின்றது நவுன். அவள் பள்ளிக்கு செல்கிறாள் அப்படின்ற வார்த்தையில ஒரு திசையை குறிக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த டூ மட்டும்தான். ஸோ அதுதான் ப்ரிப்போசிஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ ப்ரிப்போசிஷன்னா என்னன்னு பார்த்தாச்சு. இப்போ அதோட டைப்ஸ் பார்க்கலாமா? Preposition of place, preposition of time, preposition of direction and movement, prepositions of agent and cause, preposition of instrument or means, preposition of manner. இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு சிக்ஸ் டைப் மட்டும்தான். அதுக்கு இது மொத்தம் வந்து லெவன் டைப்ஸ் இருக்குது. நம்ம இப்போ வந்து சிக்ஸ் டைப் மட்டும் பார்க்குறோம். அடுத்து ஃபைவ் டைப்ஸை வந்து பார்ட் டூவில் பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ப்ரிப்போசிஷன் ஆஃப் பிளேஸ் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, a preposition of place is a word that shows where something or someone is located or pos positioned அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் ஒரு திங்ஸ் இல்லாட்டினா ஒரு பர்சன் எங்கே இருக்காங்க, அல்லது இப்போ ஒரு பொருளே எடுத்துக்கிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், இருந்துச்சுன்னா ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அது எங்கே இருக்குன்னு சொல்கிறது தான் சொல்கிறது தான் ப்ரிப்போசிஷன். இல்லைன்னா ஒரு பர்சன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது தான் preposition of place. Mostly preposition எது மாதிரி வரும்னா ஒரு கொஸ்டின் கேட்குற மாதிரி, வேர் அப்படின்னு, வேர்னா இப்போ எங்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா, இந்த மாதிரி கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுற இடத்துல தான் ப்ரிப்போசிஷன் மோஸ்ட்லி இருக்கும். சம் காம்போனன்ட் வந்து சொல்லியிருக்கேன். காமன் ப்ரிப்போசிஷன் ஆஃப் பிளேஸில் வந்து ஒரு மோஸ்ட்லி இந்த மாதிரி ப்ரிப்போசிஷன் தான் எதில் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா பிளேஸில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. என்னென்னா in, on, under, above, below, between, among, near, behind, beside, over, inside, outside, in front of, இதெல்லாம் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. For example, the cat is on the table. இதில் ப்ரிப்போசிஷன் என்னது? ஆன். இப்போ வந்து இப்போ கேட் எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் ப்ரிப்போசிஷன் எது சொல்லியிருப்பாங்க? ஆன். கேட் வந்து டேபிளுக்கு மேலே இருக்குது. அப்போ வந்து இதில் ப்ரிப்போசிஷன் எது? ஆன் தான் ப்ரிப்போசிஷன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? The book are in the bag. The books are in the bag அப்படின்னா புத்தகங்கள் பையில் உள்ளன அப்படின்றதுல இதுல எது வந்து ப்ரிப்போசிஷன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க?
பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இன் அப்படின்றது தான் ப்ரிப்போசிஷன். ஏன்னா இப்போ பேகுக்குள்ள புக் இருக்கு அப்படின்ற சொல்றது வந்து ஒரு ஒரே ஒரு வேர்ட் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன். புக்ஸ் வந்து பேகுக்குள்ள இருக்குது. இன் இன் இதுதான் வந்து ப்ரிப்போசிஷனை குறிக்கிற வந்து ஒரு சொல்லு. இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, the dog is under the chair. இதுல ப்ரிப்போசிஷன் எது? டாக்ன்றது ஒரு நவுனு. இப்போ சேரும் ஒரு நவுனு தான். இது ரெண்டையும் இணைக்கிறதுக்கு ஒரு ரிலேட்டடான ஒரு வேர்ட் இருக்கு. அண்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோமா? அண்டர் அப்படின்னா அதுதான் ப்ரிப்போசிஷன். நாய் நாற்காலியின் கீழே இருக்கிறது. இதுல கீழே தான் அண்டர், கீழே இருக்கிறதா மேலே இருக்குதா அப்படின்னு சொல்றது தான் ப்ரிப்போசிஷன். இதுல வந்து பிளேஸ், எந்த பிளேஸை குறிக்குது? கீழே இருக்குதா மேலே இருக்குதா? அப்ப நாய் எதுக்கு கீழே இருக்கு? ஒரு நாற்காலியின் கீழ் இருக்கிறது. அப்ப அண்டர் தான் ப்ரிப்போசிஷன் இதுல. ஓகேவா? ப்ரிப்போசிஷன் ஆஃப் டைம் அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா, a preposition of time is a word that shows when something happens, the time, date date or period of an action. இப்போ வந்து ஏதாவது ப்ரிப்போசிஷன் ஆஃப் டைம் அப்படின்னா அப்படின்னா ஒரு செயல் எப்போது நடக்குது அப்படின்னு சொல்லி, அல்லது எங்கே வந்து நடந்தது அப்படின்ற ஒரு ஒரு டைமில், இந்த டேட்டில் நடந்துச்சு, இந்த டைமில் நடந்துச்சு, இந்த பீரியடில் தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேரத்தை சுட்டி காட்டுற மாதிரி சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான் ப்ரிப்போசிஷன் ஆஃப் டைம். மோஸ்ட்லி இது வந்து எந்த கொஸ்டினுக்கு, எங்கே, எப்பொழுது அப்படின்னு சொல்லி கேட்போம்ல, when. Mostly இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இந்த ப்ரிப்போசிஷன் இருக்கும். சம் காமன் ப்ரிப்போசிஷன் ஆஃப் டைமுக்கு வந்து சில காம் காமன் ப்ரிப்போசிஷன் வந்து ஒரு சில ஒரு சில வேர்ட்ஸ் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா in, on, at, before, after, during, since, for இதெல்லாம் தான் வந்து ஒரு காமனான ப்ரிப்போசிஷன். இந்த மாதிரி ப்ரிப்போசிஷன் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு நவுனுக்கு இன்னொரு வேர்ட்ஸையும் ரிலேட் பண்ணுறதுக்கு இடையில இந்த மாதிரி வேர்ட்ஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. For example, I will meet you at five o'clock. இதில் வந்து ப்ரிப்போசிஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா அட்டு. இது வந்து நான் அவன் வந்து எத்தனை மணிக்கு மீட் பண்ணா? அஞ்சு மணிக்கு. இதில் வந்து when will I meet அப்படின்றதுக்கு எத்தனை மணிக்கு அப்படின்றத சுட்டி காட்டுறதுக்கு ஒரு வேர்ட் இருக்குல்ல, அதுதான் அட்டு. ஓகேவா? இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, I wake up at six o'clock. நான் காலை ஆறு மணிக்கு எழுகிறேன். இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தை சுட்டி காட்டுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அட்டு. அதுதான் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தை சுட்டி காட்டல, இதுதான் ப்ரிப்போசிஷன் ஆஃப் டைம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Third, preposition of direction and movement அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, the preposition of direction or movement shows the way or path from one place to another. It tells us where something or someone is going அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ப்ரிப்போசிஷன் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு பர்சன் அல்லது ஒரு திங்ஸ் வந்து எங்கே போகிறாங்க, இல்லைன்னா எந்த திசையை நோக்கி, டைரக்ஷனை நோக்கி நகருது என்பதை காட்டுறது தான் ஒரு அந்த சொல் தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா preposition of direction and movement. ஒரு பர்சனோ ஒரு பொருளோ எந்த திசையை நோக்கி போகிறாங்க இல்லாட்டினா நகருது, இதை பற்றி சொல்கிறது தான் ப்ரிப்போசிஷன் ஆஃப் டைரக்ஷன் மூவ்மெண்ட். இது கொஸ்டின் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டு வேர், எங்கே, இல்லாட்டினா எந்த திசையில், இன் which direction என்ற கொஸ்டின் தான் மோஸ்ட்லி இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் அதிகமாக இருக்கும். Some common common preposition of direction வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. Movement in, out, into, of, from, toward, across, along, through, up, down இதெல்லாம் தான் மோஸ்ட்லி இந்த மாதிரி ப்ரிப்போசிஷன் தான் இந்த கொஸ்டின்ஸில் வந்து இந்த ஆன்சரில் வந்து இருக்கும். For example, she is going to school. அவள் பள்ளிக்கு செல்கிறாள். இதில் ப்ரிப்போசிஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா டு. இதில் வந்து ஒரு இடத்திற்கு செல்லும் திசையை குறிக்கிறது. எது? டூ தான் ஒரு இடத்துக்கு செல்ற வந்து ஒரு திசையை குறிக்குது. அதனால இதில் ப்ரிப்போசிஷன் பார்த்தீங்கன்னா டூ. இந்த அனதர் ஒன் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, the cat jumped into the box. பூனை பெட்டிக்குள் தாவியது. இதில் வந்து எது ப்ரிப்போசிஷன்? இன்டூ. உள்ள ஒரு பூனை வந்து ஒரு பாக்ஸுக்குள்ள நகர்வதை வந்து சுட்டி காட்டுறது தான் இன்டூ. அதில் இதில் வந்து ப்ரிப்போசிஷன் பார்த்தீங்கன்னா into. Preposition of agent or cause. Preposition of agent or cause shows who performs an action or what causes something to happen. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயல், இப்போ வந்து ஒரு செயல் நடந்துச்சு அப்படின்னா அது யாரால் செய் யாரா யாராவது ஒருத்தவங்க செஞ்சுருப்பாங்கல்ல, அதுக்கு அந்த செயல் நடந்ததுக்கு ஒருத்தவங்க தான் ரீசனாக இருப்பாங்க. அது வந்து யாரால செய்யப்பட்டது, இல்லாட்டினா இதுதான் அந்த இந்த செயல் நடந்ததுக்கான காரணம் அவங்க தான் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுற ஒரு சொல் தான் வந்து preposition of agent or cause. அதாவது ஒரு செயல் இந்த காரணத்தினால தான் நடந்துச்சு, அல்லது இவங்க தான் இந்த ரீசனுக்கு, அவங்க தான் அந்த செயல் நடந்ததுக்கு அவங்க தான் ஒரு ரீசன் அப்படின்னு ஒரு சுட்டி காட்டுற சொல் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா preposition of agent or cause. Some common preposition of agent or காஸ்ல வந்து இதுதான் மோஸ்ட்லி வந்து இருக்கும். இந்த மாதிரியான ப்ரிப்போசிஷன்ஸ் தான் இதில் அந்த கொஸ்டின் ஆன்சரில் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா by, with, from, because of, due to, இதனால தான் இப்படி இருக்கும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, the song was sung by Lata Mangeshkar. இதில் வந்து பாடல் யாரால் பா பாடப்பட்டது? லதா மங்க மங்கேஷ்கரால் பாடப்பட்டதா. இதில் வந்து எது ப்ரிப்போசிஷன் பார்த்தீங்கன்னா பை. இந்த பாடல் வந்து எதால யாரால பாடப்பட்டது? லதா மங்கேஷ்கர்னால பாடப்பட்டதுனால பை மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, அதுதான் இதில் preposition. He died of fever. இதில் வந்து எது ப்ரிப்போசிஷன் சொல்லுங்க கரெக்டாக? ஆஃப். ஏன்னா அவன் காய்ச்சலால் இறந்தான். எதனால இறந்தான்? He died from fever. இப்போ எது வந்து ப்ரிப்போசிஷன் அப்படின்னா ஃப்ரம். அவன் காய்ச்சலால் இறந்தான். ஒரு ஃப்ரம் அப்படின்றது வந்து ஒரு காரணத்தை சுட்டி காட்டுறதுனால இப்போ அதுதான் ப்ரிப்போசிஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Next, preposition of instrument. A preposition of instrument shows the tools, device or means used to perform an action to tell us by what or with what something is done. இப்போ வந்து ஒரு செயல் நடக்குது அப்படின்னா, இது இந்த செயல் வந்து இது மூலமாக தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுட்டி காட்டுறதுக்கு சுட்டி காட்டுறது அந்த ப்ரிப்போசிஷன் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒரு செயல் வந்து இந்த கருவி மூலமா இல்ல உபகரணம் இது மாதிரி ஏதாவது ஒரு திங்ஸ் மூலமா தான் இது நடக்குது. இந்த அது வந்து அந்த ரிலேட் பண்ணணும். அந்த அந்த சென்டென்ஸ் வந்து ஃபுல்ஃபில் பண்றதுக்கு இந்த ரிலேட் பண்ணி சொல்லணும். இப்போ வந்து கத்தியால
ஒரு பையன் வந்து ஆப்பிள் கட் பண்ணுறான், எது மூலமா அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுற ஒரு சொல் தான் எதுன்னு சொல்லுவாங்கன்னா preposition of instrument. Some common preposition of instrument வந்து இந்த மாதிரி தான் ஒரு மூணே மூணு மட்டும்தான் இருக்குது. வித், பை, த்ரோ, இது மூணு மட்டும்தான். For example, he cut the apple with the knife அப்படின்னா என்ன? அவன் கத்தியை பயன்படுத்தி ஆப்பிளை நறுக்கினான் அப்படின்றதுக்கு இதுல இருந்து ப்ரிப்போசிஷன் எதுன்னு கரெக்டாக சொல்லுங்க. வித், இதுதான் வந்து ப்ரிப்போசிஷன். அந்த பையன் வந்து அவன் வந்து எது மூலமா கட் பண்ண ஆப்பிள? ஒரு கத்தி மூலமா. அது வந்து ஒரு கருவி, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தானே. கத்தி மூலமா தான் வெட்டினா அப்படின்றதுக்கு ரிலேட் பண்ற ஒரு வேர்டு எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா வித். ஸோ அதனால இந்த சொல்லு தான் சுட்டி காட்டுது அப்படின்னு சொல்லி சொல்றதுனால ப்ரிப்போசிஷன் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து இதுல எது? வித். ஓகேவா? He wrote with the pen. இப்போ வந்து இதுல ப்ரிப்போசிஷன் எது? வித். இவன் எதனால பை அந்த பையன் வந்து எதனால எழுதுனா, எதனால எழுதுறான், அந்த பென் மூலமா தான் எழுதுனா அப்படின்றத சுட்டி காட்டுறது இது வித். இந்த ரோட்டுக்கும் பென்னுக்கும் இடையில இருக்க இந்த வித்து தான். எது மூலமா எழுதுனா அப்படின்றதுக்கு answer with. Preposition of manner. A preposition of manner shows how or in the what way an action is done. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயல் வந்து எப்படி வந்து செய்யப்படுறது, இல்லைன்னா வந்து ஒரு செயல் நடக்குதுன்னா இந்த இது மூலமாக தான் இந்த விஷயம் நடக்குது, இல்லைன்னா இந்த முறையில தான் இந்த விஷயம் நடக்குது அப்படின்னு ஒரு சுட்டி காட்டுற சொல் தான் ப்ரிப்போசிஷன் ஆஃப் மேனர். இது வந்து மோஸ்ட்லி எப்படி இருக்குன்னா, ஹவு, எப்படி இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்ற ஒரு மோஸ்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டினாக தான் இருக்கும். சம் காமன் ப்ரிப்போசிஷன் ஆஃப் மேனரில் என்ன பார்த்து வரும்னு பார்த்தீங்கன்னா வித்து, பை, இன், லைக். இதுதான் இந்த இந்த ஒரு இதை சுட்டி காட்டுற மாதிரி வேர்ட்ஸ் ப்ரிப்போசிஷன் வந்து இந்த மாதிரி இந்த நாலு டைப்ஸ்லாம் மோஸ்ட்லி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்ன பார்த்தீங்கன்னா, she spoke with confidence. அவள் எப்படி பேசினா, அவள் எப்படி கான்ஃபிடென்ட்டாக பேசினா அப்படின்ற ஒரு சுட்டி காட்டுறது அவள் வந்து பேசுறதுன்னா வித். இதுதான் ப்ரிப்போசிஷன். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன பார்த்தீங்கன்னா, she goes to work by car. அவள் கார் மூலம் வேலைக்கு செல்கிறாள். இதில் ப்ரிப்போசிஷன் என்னது? அவள் கார் மூலமாக வேலைக்கு போகிறா, கார்ல போறா அப்படின்னு சொல்லிட்டு எது சொல்றாங்க? வேலைக்கு கார்ல போறா. எதனால, எது எது மூலமா? பை. இதுல வந்து ப்ரிப்போசிஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா பை. எப்படி டிராவல் பண்றாங்க அப்படின்னு சுட்டி காட்டுற சொல் தான் ப்ரிப்போசிஷன். இதுல இருந்து என்ன பார்த்தீங்கன்னா பை. இன்னைக்கு வந்து ப்ரிப்போசிஷன்ல சிக்ஸ் பார்ட் பார்த்தாச்சு. மீதி இருக்க அஞ்சு டைப்ஸை வந்து நாளைக்கு பார்க்கலாம். Thank you.